உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கணும் இல்லையா? மக்களை அவரவர் வீட்டுல நாங்க போய் சந்திக்கிறதுக்கு நீங்க வழி விட்டுருக்கணும்ல. எத்தனை நாளைக்கு ஓடுவீங்க? விட மாட்டோம். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப நான் இன்னைக்கு வந்து இந்த ஊர் முழுக்க சுத்தி பார்த்திருக்கேன். ஆனா மக்கள் சுதந்திரம் விட்டு இத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே நிலையில அட்டி பெறலாம அப்படியே வச்சிருக்கிறீங்களே. நீங்க வாக்கு வாங்கி மதி மதிப்புமிக்க மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்கி ஜெயிச்சு அப்படின்னு சொல்லி நீங்க நாடாளுமன்றம், மக்கள் மன்றம் எல்லாத்துலயும் எல்லா இடங்கள்லயும் அரசியல்வாதிகளா இருக்கிறீங்க. என்ன பிரயோஜனம் இந்த ஊர் மக்களுக்கு? இந்த ஊர் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இந்த மண்ணை வச்சிருக்கிறீங்களே, இதுதான் உங்கள் அரசியலுடைய, இதுதான் மக்கள்கிட்ட நீங்க வாக்கு வாங்குற நோக்கமா? இது இப்படிதான் வச்சிருப்பீங்களா? அது எப்படி உங்க கார் மட்டும்? நான் இன்னைக்கு ஐநூறு கார்களை கடந்து வந்திருக்கேன். ஒரு ஒரு காரும் ஒரு கோடி ரெண்டு கோடி அந்த வரைக்கும் நீங்க பயணிக்கிறீங்களே. மக்கள் கீழே ஒரு ஒரு பெண்மணி ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போறாங்க. கீழே அந்த புடவையில ரெண்டா கிழிச்சு பாதி கீழையும் மீதி மேல வேற கலர்லயும் போட்டிருக்காங்க. இதுதான் மக்களை வந்து நீங்க செம்மாத வாழ்வை வாழ்வாங்க வாழ வச்சிருக்கிறதுக்கு உண்டான அர்த்தமா? தார்த்தமா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? எங்களை விடணும்ல, எங்க கொள்கைகளை மக்களை சந்திச்சு சொல்றதுக்கு எங்களை அனுமதிக்கணும்ல. எதுக்கு உங்களுக்கு இந்த திருட்டு புத்தி? எதுக்கு? எத்தனை நாள் இப்படி ஓடி ஒளிவீங்க? விடவே மாட்டோம். தேர்தலுக்கு மட்டும்தான் இனிமேல் வருவோம்னு நினைக்காதீங்க. மாத மாத மக்களை நாங்கள் பெண்கள் சந்திப்போம், பெண்கள் வந்து சந்திப்போங்க. நீங்க ஓடி வைக்க முடியாது. நாங்க அடுத்தடுத்த மாவட்டம் தோறும் முக்கியமா இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் வந்து ஒவ்வொரு கிராமமா வந்து சந்திப்போம். நீங்க எங்களை வந்து சாதாரணமா மக்கள்கிட்ட பேச விட்டீங்களா சரிதான், நீங்க சொல்றத சொல்லுங்க, நாங்க சொல்றத சொல்லிட்டு போயிடுறோம். ஒளிய வச்சீங்கன்னா நாங்கள் பெரும் படையாக திரண்டு மாசம் மாசம் சந்திப்போம். புரியுதா? சரி கிடையாது, சரி செஞ்சுக்கோங்க. இத்தனை வருஷமா ஏமாத்துற மாதிரி இனிமேல் உங்களால எதுவும் செய்ய முடியாது. இடைத்தேர்தல் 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 என்றால் மக்கள் சந்தோஷப்படுவாங்க. ஐநூறு கிடைக்கும், ஆயிரம் கிடைக்கும், ஐயாயிரம் கிடைக்கும், ரெண்டாயிரம் கிடைக்கும், இருபதாயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சந்தோஷப்படுவாங்க. ஆனா இந்த மண்ணில் பிறந்த ஒழுக்க நெறிமுறையுடன் வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு பெண்மணியான இந்த அம்மா மட்டும்தான் அழுவா. அது இடைத்தேர்தல் ஈரோட்டில் நடந்த கொடுமை அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அது யாரை நிகழ்த்தினாங்க நினைக்கிறீங்க? உங்களை எல்லாம் ஒளிய வைக்கக்கூடிய திமுக இருக்கு இல்லையா, அதே திமுக காரன் தான் தாய்மாமன் என்கின்ற திமுக காரன் தான். நான் வயிற்றில் பெற்று இந்த மார்பில் பால் கொடுத்து கை பிடித்து நடை பழக்கிய என் இரண்டு செல்வங்களையும் கொலை செய்தவன் தாய்மாமன் என்கின்ற திமுக காரன். திமுக என்பது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயம் என்று நீங்கள் நம்பாதீர்கள். அவர்கள் துரோகிகள். அவர்கள் எப்படி உருவாயிருக்காங்க? ஓங்கோல் இருந்து ஒருத்தன் ஒரு குடும்பம் ஓடி வந்து இன்னைக்கு இந்த நாடு ஒண்ணுதான், ஒண்ணுதான் அந்த நாடு. நீ இந்த மண்ணில் வாழ பிறந்தவனா? குடும்பத்துக்குள்ளார பிறந்து இதுல திமுக என்பது இப்ப மக்கள் மத்தியில கட்சி கிடையாது. அது ஒரு ஜாதி, அது ஒரு அது திமுக என்றால் மக்களுக்கு என்னன்னு புரியல. அவன் அதுக்குள்ளேயே மூழ்கிட்டான், கொலை பண்றான். மக்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களை என்ன என்னென்னவோ பண்ண பாப்பாங்க. எங்கடா அந்த கனிமொழி? எங்க கள்ளக்குறிச்சி நிகழ்வு நடந்து எத்தனை நாட்கள் ஆச்சு? யாராவது அந்த கனிமொழிய எங்கேயாவது பாத்தீங்களா? அப்படியே உருகி உருகி உங்கள் எல்லாத்த முன்னாடி அந்த கனிமொழி பேசிய பேச்சு என்ன? எடப்பாடி ஆட்சியில் டாஸ்மாக் மூலியமாக விற்கக்கூடிய சாராயத்தினால் இத்தனை ஆண்களும் குடித்துவிட்டு கொலைகாரர்களாக மாறுகின்றார்கள் அல்லது இறந்து போறாங்க. டாஸ்மாக் சாராயத்தால தான் எல்லாரும் இறந்து போறாங்க, விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது அப்படின்னு சொன்ன கனிமொழி எங்கே? தேடி கண்டுபிடிங்க, கூப்பிட்டு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. பதிவு இருக்கு, ஆதாரம் இருக்கு, நான் வர்ற கேள்வி கேட்க எனக்கும் அந்த நிலையை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. மோசடி கும்பலை நம்பிட்டு நாங்க கூப்பிட்டு கேட்கிறோம், அம்மா வாங்க சும்மா தான் பேச போறோம், குனிஞ்சிட்டே போறாங்க அவங்க. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நாற்பது அடிச்சீங்கல்ல, நாங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம், அதனாலதான் எடப்பாடிக்கு வந்து பேசுறதுக்கு வாயே வரல. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுட்டு எழுபது கொண்டீங்க இல்லையா? இதுதானே பண்றீங்க. மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கின்ற அளவுக்கு, மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு மக்கள் திட்டம் உங்ககிட்ட இருக்கா? அனைத்தும் மோசடி, நடப்பது அனைத்தும் குற்றம், குற்றம், குற்றமே. அழித்தொழிக்கப்பட வேண்டும். வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறியப்பட வேண்டும். நாம பெண்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இவர்களை வளைத்தெடுக்க வேண்டும். இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்தான் தமிழன் தான் ஆள வேண்டும், தமிழ்தான் ஆள வேண்டும்.
நாம் தமிழர் தான் ஆள வேண்டும். தமிழ் தேசியத்தின் மகன் தான் ஆள வேண்டும். செந்தமிழன் சீமான் முதல்வராக வேண்டும். இதற்கு எல்லாரும் தைரியமா தன்னம்பிக்கையோட உழைங்க. உங்களோட எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன். என்ன கேக்குறாங்க, ரெண்டு பசங்களும் இல்லையே, எப்படி உங்களால் வாழ முடியுது அப்படின்னு. என்கிட்ட தன்னம்பிக்கை இருக்கு, தன்மானத்தை எனக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என் பிள்ளைகளுக்கு தேசிய தலைவனை காட்டி காட்டி தான் நான் வளர்த்தேன். செந்தமிழன் சீமான் அப்படிங்கிற அரணையூர்ல பிறந்த அந்த மகன் நாட்டுக்காக அனைத்தும் செய்வான் என்று சொல்லி கொடுத்து வளர்த்தேன். இன்னைக்கு என்ன என்ன நிலைமையில நிற்க வச்சிருக்கு திமுக தெரியுதா? திருந்திக்கோங்க, திருந்திக்கோங்க. வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். என்ன மாதிரி எல்லாரும் இருந்துட முடியாது. எனக்கு கொள்கை இருக்கு, எனக்கு கொள்கை இருக்கு, லட்சியம் இருக்கு. நான் சொன்னதை செஞ்சு காட்டாம இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறது எனக்கும் தேவை. என் சகோதரன் என்னுடன் பிறந்தான் ஆட்சிக்கு வரணும். அதன் மூலியமாக நான் பெருமையுள்ள அம்மாவாக இந்த மாநிலத்தில் நான் வாழணும். எனக்கு நிறைய கொள்கைகள் இருக்கு. மக்கள் புரிஞ்சுக்கோங்க, பெண்கள் புரிஞ்சுக்கோங்க, சகோதரிகள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த தலைமுறையில் நமக்காக திரட்டி கொண்டு வாங்க. தேனீக்கள் போல ஒரு துளி துளி வாக்குகளாக சேகரித்து நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது வெற்றியை தொட நீங்கள் அனைவரும் பாடுபடுவோம் என்பதனை கூறி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.